ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். Welcome to Meenakshi sings. என்னுடைய பெயர் மீனாட்சி சிவசங்கரன். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு அழகான ஸ்டோரி சொல்கிறேன். ஒரு மழைத்துளி என்ன பண்ணுச்சுன்னா, மேகத்தோட மடியிலிருந்து புறப்பட்டு வந்துக்கிட்டே இருந்துச்சு. அது வரும்போதே ஒரே குழப்பத்தோடு வந்துச்சு. நாம் ஏன் வீட்டை விட்டு வெளியில் வரோம், நம்ம தலையில் என்ன எழுதிருக்குன்னு தெரியலையே அப்படின்னு நினச்சிட்டு அப்படி வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு மேலே புலம்பிக்கிட்டே கடவுள்கிட்ட கேட்க ஆரம்பிச்சிருச்சு. கடவுளே, என் தலையில் என்ன எழுதியிருக்கா? நான் இப்படியே இறங்கி மண்ணில் விழுந்து கரைஞ்சி போயிடுவேனா? இல்லை ஏதாவது ஒரு நெருப்பில் விழுந்து எரிஞ்சு போயிடுவேனா? இல்லை ஏதாவது தாமரை மலருக்குள்ளே விழுந்து அப்படியே அதுலேயே அடங்கி போயிடுவேனா? என்னுடைய தலையில் என்ன எழுதியிருக்க கடவுளேன்னு புலம்ப ஆரம்பிச்சிருச்சு. புலம்பும்போது அப்போ ஒரு திடீர்னு ஒரு காற்று வேகமாக வீசுது. இந்த காற்று வேகமாக வீசி இந்த மழை துளி அப்படியே இழுத்துக்கிட்டே போகுது. இந்த மழை துளியும் வேண்டா வெறுப்பாக அந்த காற்று கூடயே போகுது. இந்த காற்று வீசிட்டே வந்து கடற்கரை பக்கம் வருது. கடற்கரை பக்கம் வந்த உடனேயே அப்படியே அந்த மழைத்துளியை தள்ளுது. மழைத்துளி போய் அப்படியே பறந்து போய் என்ன பண்ணுதுன்னா, கீழே வந்து ஒரு அழகான சிப்பி வாயை திறந்துருக்கு. அந்த சிப்பிக்குள்ளே போய் அந்த மழைத்துளி விழுந்துடுது. விழுந்த உடனேயே அது ஒரு அழகான முத்தாக மாறிடுது. இந்த கதை உங்களுக்கு புரியுதா? அது நம்மள நிறைய பேர் வந்து இந்த மழைத்துளி மாதிரி பல குழப்பத்தோடு தான் இருக்கோம். எந்த ஒரு காரியம் செய்வதாக இருந்தாலும் நாம் போகலாமா வேண்டாமா, இது நடக்குமா நடக்காதா, இது வெற்றி கிடைக்குமா தோல்வி கிடைக்குமா, இதில் என்ன தான் நடக்கும் தெரியலையே இப்படின்னு பல யோசனைகளில் தான் எந்த ஒரு காரியம் செய்வதாக இருந்தாலும் தயங்குகிறோம். தயக்கம் இல்லாமல் எந்த ஒரு காரியம் செய்யும் போதும் தைரியத்தோடமும் அதே போல் நம்பிக்கையோடவும் எந்த ஒரு காரியம் செய்வதாக இருந்தாலும் செய்யணும். நாம் முன் வச்ச காலை என்றைக்கும் பின் வைக்கக்கூடாது. என்னமோ வெற்றியோ தோல்வியோ எந்த காரியத்தை நடத்தி ஆகணும் அப்படிங்கிற ஒரே வைராக்கியமும் அந்த நம்பிக்கையும் முயற்சியும் வச்சோம்னா கண்டிப்பாக நாம் வந்து இந்த மழைத்துளி எப்படி முத்தாக மாறியதோ அது மாதிரி கண்டிப்பாக நம்மளுடைய செயல்களும் வந்து வெற்றி அடையும் என்பதை வந்து இந்த கதை மூலமாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இனி அடுத்த வீடியோவில் இதை விட ஒரு அழகான சூப்பரான உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை ஹிந்தி கிளாஸ் தவற விட்டுறாதீங்க. அதை வந்து பாருங்கள், பார்த்து அதை பயன்படுத்திக்கோங்க.